Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரூர் சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா 8th ஃப்ளோரில் 99 ரூபா பொருட்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே 99 ரூபாய் பொருட்கள் வீடியோ போட்டிருக்கேன். இது இந்த வாரத்துக்கான வீடியோ. இது நேற்று எடுத்த வீடியோ தான். கமெண்டில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது வந்து போரூர் சரவணா ஸ்டோர்லேயும் இந்த மாதிரி 100 ரூபாய் பொருட்கள் ஆஃபர் போட்டிருக்கும் போது இங்கேயும் ஆஃபர் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. போரூர் சரவணா ஸ்டோரில் 8th ஃப்ளோரில் இந்த ஆஃபர் இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். ஆனால் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் இந்த 99 ருபீஸ்க்கு மித்த கடையை மாதிரி போடலை. இங்கே வந்து கொஞ்சமாக தான் பொருட்கள் போட்டிருக்காங்க. ஆனால் இது போக இங்கே பொருட்கள் வந்து நிறைய கம்மி ப்ரைஸில் வச்சுருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நிறைய குவாலிட்டியான பாத்திரம்லாம் நிறைய வந்து இங்கே கம்மி ப்ரைஸில் இருந்துச்சு. அது போக இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போட்டு விட்டுருந்தாங்க. அதுவுமே இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 தட்டு சேர்த்து வச்சுருக்காங்க 99 ருபீஸ்க்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர் வந்து இங்கே இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்துருக்க பவல் எல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பவல் சேர்த்து வந்து 99 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க. லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ்க்கு வந்து 4-5 வெரைட்டியில் வச்சுருக்காங்க. இனகர் மாதிரி வந்து நிறைய பொருட்கள் இல்லாமல் கொஞ்சம் பொருட்கள் மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஏற்கனவே போட்டிருந்தது வந்து நிறைய பொருட்கள் இருந்துச்சு. இந்த தடவை வந்து அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாக தான் போட்டிருக்காங்க. அதுவுமே ஒரே இடத்துலலாம் இல்லை. இப்போ டி நகர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி திங்ஸ் வச்சு தான் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கேஸ்ரோல்லாம் பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டரில் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. இதுவுமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. இது நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாகவும் இருக்குது. இதோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருந்தாங்க. பிளாஸ்டிக்கும் சரிதான், அதோட ஷைனிங்கும் ரொம்ப நல்லா இருந்தது. இதில் 2 கலர் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஆஃபரில் வந்து ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 799க்கு உள்ளது. இப்போ ஆஃபரில் வந்து 479க்கு நமக்கு வந்து போட்டிருக்காங்க. 479 ரூபாய்க்கு இது ஆஃபரில் போட்டிருக்காங்க. இது வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஆஃபரில் இல்லாத பாத்திரங்கள் தான். இந்த மாதிரி பாத்திரம்லாம் நல்ல குவாலிட்டியில் நிறைய இங்கே இருக்குது. நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இங்கே 8th floor போனீங்கன்னா உள்ளே அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திரங்கள் எல்லாம் நல்ல நல்ல பாத்திரங்கள் அழகழகாக இருக்குது. நல்ல திக்கான குவாலிட்டியில் ஆஃபர் ப்ரைஸ் இல்லாமலே கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் 99 ரூபாய்க்கு அந்த ஆஃபரில் போட்டிருக்கதான். இது வந்து தொடும்போதே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஷார்ப்பாக இருந்துச்சு. இதெல்லாம் புது புது பாத்திரங்கள் தான் இங்கே கொஞ்சம் ஆஃபர்லலாம் போட்டிருக்காங்க. 99 ரூபான்னு ஃப்ரண்ட்டில் போட்டு அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஆஃபரில் இல்லாத பாத்திரம் தான். 119 ரூபாய் வருது. இந்த மாதிரி உள்ளே போய் செக் பண்ணிங்கன்னா நிறைய பாத்திரங்கள் இருக்குது. இதெல்லாம் சின்ன பாத்திரங்கள், சின்ன சின்னதாக இந்த மூடி போட்ட பாத்திரங்களே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இங்கே இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சைடில் இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாத்திரங்கள் தான், அழகாக இருக்குது. 67 ரூபாய் தான் வருது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரை பேன் சூப்பராக இருக்குது. இதோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது. இதெல்லாம் 191 ருபீஸ்க்கு ரொம்ப திக்காக இருந்தது. இதோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கைப்பிடியுமே பார்த்தீங்கன்னா சூடு படாதது மாதிரி நல்லா வந்து குவாலிட்டியில் இருந்துச்சு. இந்த மாதிரி அழகழகான பாத்திரங்கள் நிறைய வந்து உள்ளாடி இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவா, அப்புறம் வந்து ஃப்ரை பேன் இதெல்லாமே நிறைய இங்கே வச்சுருக்காங்க. நிறைய அழகழகான வெரைட்டி வெரைட்டியான பாத்திரங்கள் எல்லாம் நிறைய இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 207 ரூபா ப்ரைஸில் வரக்கூடிய ஒரு பால் காய்க்கிறது மாதிரி பாத்திரம். இதில் வந்து பெரிய சைஸும் இன்னும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நான்ஸ்டிக்கில் வரக்கூடியது. ப்ரைஸஸ் வந்து நான்ஸ்டிக் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பாத்திரங்கள்லாம் நிறைய வந்து குவிச்சு வச்சுருக்காங்க. தாளிப்பு கரண்டிலையும் நிறைய வெரைட்டி இங்கே இருந்ததை பார்த்தேன். இந்த சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி பாத்திரங்கள் தான் நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 86 ரூபாய் ப்ரைஸில் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு மூடி போட்ட பாத்திரம் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 129 ரூபாய் ப்ரைஸில் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கேரட் பீட்ரூட் எல்லாம் சீவுறது மாதிரி உள்ள ஒரு டிஃபன் பாக்ஸு. இந்த மாதிரி கொஞ்சம் வந்து வித்தியாசமான பொருட்களும் இங்கே நிறைய இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் ப்ரைஸில் நல்லா திக்கான குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க. அந்த விளிம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா வெட்டாதது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க. இந்த சைடில் இருக்க பாத்திரம்லாம் நல்ல குவாலிட்டியிலும் இருக்குது. ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதெல்லாம் 133 ரூபாய் தான். நல்லா திக்காக இருந்தது. நல்ல கனமான பாத்திரம் எல்லாமே கம்மி ப்ரைஸில் இங்கே இருக்குது. நீங்களும் போரூர் சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சரவணா ஸ்டோரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். 8th ஃப்ளோரில் இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் நிறைய வந்து கம்மி ப்ரைஸில் இருக்குது. இதெல்லாம் 125 ரூபாய் தான். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பாத்திரம் தான். இது பார்த்தீங்கன்னா 196 ரூபாய் ப்ரைஸில் இருக்குது. இதுவுமே கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பாத்திரம் தான். இதெல்லாம் வெளியில் கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் தான் தெரியுது. இதெல்லாம் 187 ரூபாய்க்கு நல்லா திக்காக இருந்தது. அதை தூக்கும் போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் வெயிட் நல்லா வெயிட்டான பாத்திரம் தான். இதெல்லாம் 124 ரூபாய். இந்த மாதிரி 200க்கு உள்ளாடியே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாத்திரங்கள் நல்ல குவாலிட்டியில் நிறைய இங்கே வச்சுருக்காங்க. போரூர் சரவணா ஸ்டோரில் 8th ஃப்ளோரில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பிரியாணி எல்லாம் வைக்கிறது மாதிரி உள்ள பாத்திரம். ஒரு கையில் பிடிக்க கூட முடியல, அவ்வளோ வந்து வெயிட்டாக இருந்துச்சு இந்த பாத்திரம். இது பார்த்தீங்கன்னா 369 ரூபாய் ப்ரைஸில் வருது. இந்த மாதிரி நிறைய பாத்திரங்கள் இங்கே மேலே அடுக்கி வச்சுருக்காங்க. நீங்களும் போரூர் போகிறீங்கன்னா இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து பாத்திரங்கள் எல்லாம் நல்ல விலை கம்மியாக போட்டிருக்காங்க. இது எப்பவும் இந்த விலையில தான் இருக்குமான்னு தெரியல. ஆனால் நான் இப்போ இந்த தடவை போய் செக் பண்ணும்போது ரொம்ப எனக்கு கம்மியாக தெரிஞ்சது மாதிரி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் போய் பார்க்கும்போது உள்ளெல்லாம் செக் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த தடவை போய் பார்த்தேன், நிறைய பாத்திரங்கள் ரொம்ப கம்மி ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பாத்திரம் தான். ஆனால் இதெல்லாம் ஏன் இந்த ப்ரைஸ்க்கு போட்டிருக்காங்கன்னு தெரியல. 260 ருபீஸ்க்கு போட்டிருக்காங்க.
ரொம்ப வந்து விலை கம்மியாக தெரியுது. ஆனால் அதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா தூக்க கூட முடியல, அவ்வளோ வெயிட்டு. சின்ன பாத்திரமா இருந்தாலும் ரொம்ப வெயிட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல குவாலிட்டியில் இங்கே நிறைய பாத்திரங்கள் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே போகிறீங்கன்னா 8th ஃப்ளோரில் செக் பண்ணுங்கள், நிறைய இருக்குது. இப்போ பாருங்கள், இதெல்லாமே வந்து பிரியாணி செய்கிறது மாதிரி உள்ள பாத்திரம். பாத்திரத்தோட விளிம்புமே பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாலாம் இல்லை, நல்லா கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியில தான் இருக்குது. இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 562 ரூபாய் வருது. இந்த மாதிரி இங்கே நல்ல நல்ல குவாலிட்டியில் நிறைய பாத்திரங்கள் இங்கே குவிச்சு வச்சுருக்காங்க. நீங்களும் போரூர் போகிறீங்கன்னா இங்கே செக் பண்ணி பாருங்கள். இந்த சரவணா ஸ்டோரில் 8th ஃப்ளோரில் நிறைய வந்து பாத்திரங்கள் குவியல் குவியலாக குவிச்சு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலாம் 416 ரூபாய் ப்ரைஸில் வருது. இதுவுமே நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க. இந்த பாத்திரமே நல்லா பெரிய பாத்திரம். ஆனால் வந்து உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் சின்னதாக தெரியலாம். பாத்திரத்தோட ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு 4-5 பாத்திரம் இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் சின்ன சைஸ், பெரிய சைஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா 200 சம்திங் அந்த மாதிரி வந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க பாத்திரம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸு 317 ரூபாய் வருது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பாத்திரம் தான். இந்த மாதிரி ஒரு 3 செட்டு அதில் வச்சுருந்தாங்க. இது மாதிரி நீங்கள் செட்டாகவும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி சிங்கிளாக வேணாலும் சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம். இது வந்து 249 ரூபாய் ப்ரைஸில் வருது. இதே மாதிரி ஏகப்பட்ட பாத்திரங்கள் இங்கே இருக்குது. செட் செட்டாகவும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். இது போக இங்கே வந்து பாத்திரங்களை ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கதும் 8th ஃப்ளோர்லேருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இது பாத்திரங்கள்லாம் வச்சிருக்க அடுத்த சைடில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபரில் ஏகப்பட்ட நமக்கு குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பேன்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 1716 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. 2 இயர்ஸ் வாரண்டியோடு இருக்குது. இந்த மாதிரி நிறைய வந்து பேன்லாம் நிறைய இருந்துச்சு. நல்ல நல்ல குவாலிட்டியில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்களும் வந்து போரூர் போகிறீங்கன்னா இந்த இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரை பேன்லலாம் நிறைய வந்து வெரைட்டி வச்சுருக்காங்க. 998 தான். நான்ஸ்டிக் பொருட்கள்ல நிறைய வந்து ஆஃபர் இருக்குது, வாரண்டியோட கொடுக்குறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பு கடாய், பணியாரக்கல் எல்லாமே இங்கே வந்து ஆஃபரில் இருக்குது. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே வாரண்டியில் தான் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.